ஹாய், வணக்கம். Good morning Karthik, good morning. Happy friendship டேயா? இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஷிப் டேயாடா? அப்படியா? ஏன் போச்சு. சரி, சேம் டு you. உங்களுக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் டே. ஓ அப்படியா? Thank you, thank you, thank you. Good மார்னிங்டா தங்கமே, செல்லமே, வைரமே. Happy sister day, friendship day. ஏய், எனக்கு தெரிலப்பா. சரி மணி அண்ணா, சாப்பிட்டீங்களா? எல்லாருக்கும் சேம் டு யூப்பா. மனோ, வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? Third like, thank you. Hi மணி, வணக்கம். All of you happy friendship day, sister day, best wishes guys. எங்க விதை வாங்கிட்டு வந்திருக்கேன். அதுக்குள்ளேயே சரி டீ போட்டு குடிக்கணும்னு தோணுச்சா, அதான் டீ போட போகிறோம். இதை அடுப்பை குறைச்சி வச்சுட்டு விதை வாங்கிட்டு வந்திருக்கேன்டா. ஐயோ பொங்கிடும், குறைச்சி வச்சுருக்கோம். நீங்கள் உங்களுக்கு ஒர்க்கா லீவா? ம் போச்சா? கொடு. வோல்டேஜ் கம்மியாக இருக்குது, க்ரீன் கலர் லைட்டே இல்லை. ஐயா அப்புறம் போட கொஞ்ச நேரம் கழிச்சு. ஆமாம், துண்டா எடுத்து போடு. மிதுனா என்ன பண்ணுற? ஐயோ நல்ல வேலைக்கு இப்போ தான் வந்தாங்க. இப்போ தான் கிரவுண்டு போயிட்டு வந்தோம். இந்த பாருங்க, நாங்கள் வாங்கிட்டு வந்திருக்கோம். நிறைய விதை வாங்கியிருக்கேன். லீவ் தானா? நீ சாப்பிட்டியா தங்கமே? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். சாரிங்க, சரிங்க, நான் போயிட்டு வரேன். வண்டியில் டிரைவிங்கில் இருக்கேன். அடுத்த ஒரு நேரம். ஓகே ஓகேங்க, பார்த்து சேஃபாக போயிட்டு வாங்கடா. விதை என்னடா விதை வாங்கியிருக்கேன் தெரியுமா?
அழகிய ரகுவரனே. வெத்தலை, சி வெத்தலைன்னு சொல்லி தக்காளி, கத்திரிக்காய், புடலங்காய், கீரை. நாங்கள் நம்ம டீ குடிச்சிட்டு போய் போடலாம். லூசு மிதுனா எங்கே போன?
நானா அவரா?
யாரு?
யாருன்னே தெரியாது. யார் என்னை லூசுன்னு சொன்னாலும் அவனுக்கு தெரியாது.
நோ ஹோட்டல் பிரச்சனை மொபைல் என்னாச்சு பாப்பா? இனிமேல் காலை லைவ் வரமாட்டேன். ஓ அப்படியா, என்னாச்சு? சரி, இப்போ எப்படி இருக்கு? ஹெல்த் எப்படி இருக்கு? சுடுதண்ணி எப்படியா கொட்டி வைப்ப? இப்போ எப்படி இருக்கு? ஹாய் கொக்கி, சாப்பிட்டாச்சா? இஞ்சி டீ, இஞ்சி டீ நிறைய வேற போட்டாச்சு. நோ அலோன், நோ அலோன் அப்படின்னா என்ன? ஆமாம், பார்த்துட்டே குழம்பு வச்சுட்டு வச்சிருக்க மாட்டேன். ஒழுங்கா வச்சிரு. ஆமாம், என்ன பண்ண? எப்படி தண்ணி கொக்கி சரி, அது பேர் என்ன, சுடு தண்ணி கொட்டுச்சு. என்ன பண்ண? ம் கொக்கி துடிச்சு. இந்த எப்படி படுத்திருக்க? ஆ அடிக்க போகிறேன் எதுக்கோ. சரி, வெயில் வந்துருச்சுப்பா. என்னடா பண்ணுற? ஆமாம், இது டீ போட்டுக்கிட்டு இருக்கோம். டீ குடிக்க போகிறோம். இந்த ஒயிட்டியில் வராத வேலையை பாரு, வராத வேலையை பாரு, அதான் சோறு போடும். ஆமாம், ஒரு ஆள் திருந்திட்டாரு. காப்பி ரைட்டாக வச்சுட்டு மானிட்டேஷன் பண்ணாங்கல்ல, லேக் கணக்கில் போயிடுச்சு. 6000 வாட்சர் வந்துருச்சு. அவங்களும் மானிட்டேஷன் பண்ணுவோம்ல அப்படின்னு கெத்தோட பண்ணுனாப்புல ஒரு ஆள். அது டிஷ்ஷுன்னு போச்சு, புஸ்ஸுன்னு ஊற்றிக்கிச்சு. நோ அலோன் அப்படின்னா செந்தமிழ் வாங்க, வணக்கம். அப்புறம் மணி என்ன சாப்பாடு? செந்தமிழ் சாப்பிட்டாச்சா? மணி அண்ணா நீங்கள் சாப்பிட்டீங்களா? குமார் அண்ணா நீங்கள் சாப்பிட்டியா?
இந்தா தமிழ் அவங்க வந்து நேட்டிவ் வந்து பெரம்பலூர், ஆனால் இருக்கிறது துபாய். ஹோட்டலில் வேலை பார்க்குறாங்க. சுடுதண்ணி கொட்டி பிடிச்சி. எனக்கு வேணாம் பாக்கி, அதில் வர காசு. ஆமாம் ஆமாம், நீங்களாம் பெரிய இடம். இதெல்லாம் உங்களுக்கு சுஜிபி மாதிரி ஏதோ சொல்லுவாங்களே அது. நீங்கள் அப்புறம் சுப்புவை காணோம். உங்கள் தோழர் சுப்ரா. நான் சாப்பிட்டேன்னு சொன்னேன், நீ சாப்பிட்டியான்னு கேட்டேன். ஏன் அதை விட்டுட்டு வேற பிடிச்சிட்டு இருக்க? சாப்பிட்டேன். ஆமாம், பெரிய இடம்தான். வீடு பக்கத்தில் பெரிய ஏரி இருக்குது. சாப்பிட்டேன். நான் வந்து இப்போ வந்து கோயிலுக்கு போனேன். கோயிலுக்கு போயிட்டு அப்படியே விதை வாங்க போனேன். அப்புறம் ஜூஸ் குடித்தேன். ஹாஸ்பிட்டல் போனீங்களா? எதுக்கு? குமாரண்ணாவுக்கா? போயிருக்காது. அப்புறம் ஜூஸ் குடிச்சிட்டு அப்படியே விதை வாங்கிட்டு அப்படியே எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் சாப்பிட்டுட்டு இன்னும் ஒரு வேலை இருந்துச்சு, அதையும் முடிச்சுட்டு அப்படியே நானும் பாப்பாவும் வீட்டுக்கு இப்போ தான் வந்தோம். ஏழை சோ பக்கி சொல்லுங்க தேவா பக்கி, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? அழகிய ரகுவரனே. மணி என்ன ஸ்பெஷல்? மிதுரா யார் சொல்கிறாங்களோ அவங்க தான் பெரிய இடம். நாங்கள் கோடியில் வீடு கட்டியிருக்கோம். நாங்கள் வீடு கட்டுனது ஒன்று தான் மிச்சம். வீடை விற்றுக்கிட்டு படுற அவஸ்தை இருக்கே, அப்பப்பப்பப்பா, ரொம்ப ஆசைன்னு இல்லை, அகலக்கால்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி வச்சாச்சு நாங்கள். சரி, அது ஒரு 5-6 வருஷம் கடந்தாச்சு. இன்னும் ஒரு 2 வருஷம் கஷ்டம் இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் சால்வ் ஆகும். அப்புறம் பிள்ளைங்களை காலேஜ் படிக்க வைக்கணும், அப்புறம் கல்யாணம் பண்ணணும், பிள்ளைங்களுக்கு டெலிவரி பார்க்கணும், அடுத்தடுத்து செலவு தானே பொம்பளை பிள்ளைங்கன்னா. நீங்கள் அப்படியா? ஒரு பையனை வச்சுருக்கீங்க, வேலை பார்க்குறீங்க. எனக்கெல்லாம் 20 கடன் இருக்கு. எங்களுக்கு எவ்வளோ இருக்குது தெரியுமா? பாதி இது முடிச்சாச்சு.
18 லட்சம் மட்டும் வீட்டு லோனு, சரியா? கவர்மெண்ட் லோன். அது போக எஸ்பிஐயில் வந்துட்டு 7, 3, அது மொத்தத்தில் அது போக நகை ஃபுல்லாக எல்லாம் போச்சு. இப்போ இருக்கிறது இந்த வீடு ஒன்று தான். மின்னல் கோடி சரணம். இப்போவே சேர்த்து, ஆமாம், பேரன் பேத்திலாம் பார்க்கணும்ல. அப்புறம் ஜோ பாட்டி ஆயிடுவேன். அப்புறம் என்னை ஆச்சின்னு கூப்பிட என் பாப்பா, என் பிள்ளை, என் பேரன் பேத்தி. சேர்த்து வைக்கிறது எங்கே? வாங்க, ஒன்றாந்தேதி சம்பளம் வாங்கி ஒன்றாந்தேதியே காலி பண்ணுற ஃபேமிலி நாங்கள். ஃபேமிலினா என்ன? அனாவசியம் இல்லை, கடன் கடன் கடன். என் பையன்லாம் அவனே கல்யாணம் பண்ணிக்கிறான் போல். போகிற போக்க பார்த்தா ஓஹோ, அந்த அளவுக்கு ஆயிடுச்சா? ஆமாம், அந்த பையனை பெற்று வச்சுட்டு இருந்தா சிரிச்சிட்டு இருக்கீங்களே, நாங்கள் அப்படியா? அழுகுறோம் அழுகுறோம், அழுதுகிட்டே இருக்கோம். காத்திருந்து காத்திரு. டீ போட்டால் சுப்பு வந்துடுவான். சுப்பு தங்கம் எங்கே இருக்குன்னு தெரில. ஆமாடி, நல்லா இருக்கு. ஆடி 18 வாழ்த்துக்கள். கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டீங்களா? கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சுப்பா. கோயிலுக்கு போயிட்டேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். ஆம்பளை பிள்ளை பெற்று வச்ச மகாராசா மணி. வெயில் வந்துருச்சு. குப்பு உள்ள வாடி. அப்புறம் என்ன ஸ்பெஷல் மணி? ஒரு கிளி தனித்திருக்க. ஏய், டீ வேணுமா? ஆமாம், அவனை மேய்க்கிறது ரெண்டு பேரும் வேணும் போல. ரவுடி பைய. ஏன் ரவுடின்லாம் சொல்லாதீங்க பிள்ளைய பார்த்து. சின்ன பிள்ளைய அப்படிதான் இருக்கும் எல்லார் வீட்லேயும். யாரை சொல்கிறீங்க மணி? யாரை சொல்கிறீங்க? இந்தாம்மா.
டீ தானே?
காஃபி குடி. குடியில.
இப்படியே குடிக்கவா?
அடிச்சிருவேன் பார்த்துக்கோ.
ம்.
சொல்லுங்க, சுப்பு மாமா இருக்காங்களா?
சுப்பு மாமா இல்லை. ஏன்?
வேற யாரு நான் கிண்டல் பண்ற மாதிரி இருக்கா?
மணி.
ஆ?
மணி.
மணி மாமா, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? என்ன சொல்லு.
சவுண்டை கம்மி பண்ணு. சவுண்டை கம்மி பண்ணல.
இந்த நாள்ல ஏதாவது தொடுங்க.
ரெண்டுல தான் ஒன்னத்தோட வரியா?
வரல, தொடுங்க.
ரெண்டுல தான். இப்போதான் எழுந்தேன்.
ஹலோ தம்பி மாமா, இந்த பொண்ணுகிட்ட
துணி வாஷிங் மிஷின். ஏ வாழை செடி விற்க.
நானும் வரல.
வரலையா?
நமக்குலாம்
யாரில் மிதுனா அது கூப்பிட்றாங்க, என்னன்னு கேளு.
என்னோட ஃப்ரெண்டு.
பேசு. புதிய வானம் புதிய பூமி. பேசல.
மணி மாமா, சாப்பிட்டீங்களா?
கேட்டுச்சா?
என்ன சாப்பாடு? சொல்றது என்னது? நில்லு, உன்னை அடிக்கிறேன்.
நீ சொல்றத செல்லு கேட்கலன்னு உனக்கு எவ்வளோ கோவம் வருது? அப்போ எனக்கு எவ்வளோ கோவம் வரும்? பொம்மையா? மொபைலு மொபைல் பொம்மையான்னு கேட்குறாங்க.
டாம் பேசுறான் உன்கிட்ட.
டாம் அண்ட் ஜெரி.
இல்ல.
ம், சொல்லு என்னன்னு.
My Tom two.
இது மொபைலில் பிள்ளைக்கு ரீசார்ஜ் பண்ணி கொடுக்கல, இல்லைன்னா யூடியூப் பார்க்கும். என் பெரிய மவ, என் அறிவு மகன், என்டா அம்மா, என் செல்ல குட்டி வந்தால் தான் ரீசார்ஜ் பண்ணுவோம். என் அப்ராணி மவ, விவரம் தெரியாத மவ. பொம்மை இல்லை, பொம்மை இல்லை. நீங்க சரி, அம்மா இப்போ வந்து டீ குடிக்கலாம். எங்களை டீ எனக்கு வச்சிருந்தது. உன் கூட நீயே பேச, அப்புறம் சுப்புமரி தனியாக பேசிட்டு டீ குடிக்கலாம். வாரி எனக்கு ஒரு ரெண்டு பிஸ்.
உங்க செல்ல மாவு கொடுக்கலையா?
இப்படி செல்லம்மா வரவும் கொடுப்பேன். இந்த செல்லம்மா டீயே கேட்காது, உன்னைய மாதிரியா கொடுத்தாதான் குடிக்கும். ஏதாச்சும் அதுக்குன்னு ஏதாச்சும் கேட்டிருக்கா? கேட்டால் அந்த இருக்கும். வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம். Biscuit tea. ம் டீ மட்டும் கலர் டீ நல்லா இல்லை. ம் சூப்பராக இருக்கும். அது உங்களுக்கு கலர் அப்படி தெரியுது.
நல்லாவே இருக்கா?
உங்களுக்கு மொபைல் அப்படி இருக்கும். ஆரஞ்சு கலரில் இருக்கு டீ.
ஆரஞ்சு கலர்ல இல்லை, ஒரு கலர் சொல்லுவேன்.
வாங்க வந்து என்ன கமெண்ட் பண்ணுங்க.
ஆனா
ஏய் சீக்கிரம் குடிச்சிட்டு வா போவோம்.
பொண்ணு உங்க செல்லம்மாவை செடி வைக்க வரலையா?
இந்த செல்ல மவ ராசி மவ
அதே வரலையா செடி வைக்க?
வருவோம்.
கூட்டிட்டு போங்க.
தலை வலிக்குது. என்னப்பா நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்க? விதை போடலான்னு சொல்லிட்டு டைட்டில் வச்சுட்டு டீ தின்னுட்டுருக்கு அப்படின்னு நினைப்பாளோ?
அது போய் விதை வைங்க போங்க.
கமெண்ட் காட்டவே இல்லை. நீங்களே எஸ்கேப்பா. இப்போ என்னென்ன விதை போடலாம்? கத்திரி எனக்கு வந்து ரொம்ப வந்து கத்திரிக்காய் விதை போடணும். அப்புறம் வந்து வெண்டைக்காய்.
அப்படியே கத்திரிக்காய் தொக்கு வச்சு வச்சு அப்படியே எங்களை
ஏன்னா உங்கள் அப்பாவுக்கு கத்திரிக்காய் தான் பிடிக்கும். கத்திரிக்காய், வெண்டைக்காய். நீங்கள் அப்படியே காயை அப்படியே தின்றுவீங்க. போய் குளி. ஹலோ, யாராவது இருக்கீங்களா? எல்லாம் ஓடி போயிட்டாங்க. ஆமாம் ஆமாம். ஏன்
உங்க டீயை பார்க்க முடியல.
இந்த டீயை குடிச்சிங்கனாக்கா அமிர்தமாக இருக்கும்.
அடுத்து டீ வேணும் டீ வேணும்னு கேட்டுகிட்டே இருப்பீங்க. டீ வந்து 10 நாள்னாலும் அந்த டேஸ்ட் நாக்கில் ஒட்டிகிட்டே இருக்கும்.
அப்போ பல்லு விளக்காதே ஒட்டிட்டே இருக்கும்.
இஞ்சி டீ, இஞ்சி டீ. அப்புறம் என்ன ஸ்பெஷல் மணி இன்னைக்கு? நக்கல் பண்ணுது பொறையேறல, நக்கல் பண்ணுது, நக்கல் பண்ணுறாங்களாம், கிண்டல் பண்ணுறாங்களாம் எங்களை பார்த்து. சாயந்தரம் டீ போட்டதானே, பால் இல்லை.
வாங்கி தரேன். காசு
இது கொஞ்சோண்டு இருக்கு, இதை அப்படியே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சு நான் சாயந்தரம் சூடுபடுத்தி தரேன்.
போங்க.
பல்லு விளக்காது.
யாரு? சுப்பு மாமாவா?
சுப்பு தான் கேட்குறேன், பல்லு விளக்க மாட்டே இல்லை மிதுனா அப்படின்னு.
ம். அப்புறமா
வாய்க்குள்ளேயே திட்டுது சுப்புவை.
வந்துடும்.
முகம் தானே காட்டணும். மெம்பரில் ஜாயின் பண்ணுங்க, முகம் காட்டிடலாம். கார்த்திக், இந்த பிஸ்கட் நீனே தின்னு.
அது உங்க சாரு தெரியுமா?
என்னது? என்ன கார்த்திக்? நான் சரியான வாலு வாங்கோ. என்ன சிரிப்பு! எப்படி இருக்கீங்க? எந்த ஊரு? உங்க பேர் என்ன? Like done, thank you. இன்னைக்கு ஆடியில் வந்து எல்லாரும் மெம்பரில் ஜாயின் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து காசு கொட்டோ கொட்டுன்னு கொட்டுமா, பெருகுமா அப்படியே. யாரெல்லாம்
ஐயோ, யாரும் நம்பிடாதீங்க.
மெம்பரில் ஜாயின் பண்ணீங்களோ இன்னைக்கு உங்களுக்குலாம் பணம் மழை கொட்ட போகுது.
கொட்டாது, நம்பாதீங்க.
கொட்டும்.
நம்பாதீங்க, நம்பாதீங்க.
பிடிச்சி வைக்கிறதுக்கு இடம் பத்தாது உங்கள் வீட்டில். மணி ஞாபகம் வச்சுக்கோங்க, கொட்டும்.
நம்பி சேர்ந்துடாதீங்க, காசு போகும்.
அப்போ போங்கப்பா, நான் போயிட்டு விதை போடப்போறேன். கொட்டவே வேணாம்ல.
ஐயோ, போச்சு, போச்சு, போச்சு. ஐயோ, அம்மா, வீடு ஆடுதுமா.
ஆமா சரி, இன்னைக்கு அம்மாடி தலை சுத்துது. இன்னைக்கு வந்து ஆடி சரி வாயில உளருது. 18 இருக்கு இன்னைக்கு. இப்படி அபச கூடமா கொட்ட வேணான்னு சொல்றீங்க. சரி விடுங்க, யாரால மாற்ற முடியும். எங்க என் பிஞ்ச செருப்பு நாயி எல்லா செருப்பையும் கடிச்சு வை. 3 செருப்பு புதுசு எல்லாத்தையும் கடிச்சிட்டாரு சாரு. மிதுனா பேச்சுதான் கேட்கணும். ஆடி மாசம் அதுவும் போய் பேசுறதுக்கு பொயில் ஆடி மாதம் வந்துட்டு அம்மனுக்கு உகந்தது. சேர்ந்தீங்கன்னா உங்களுக்கு கொட்டும், சேரலைன்னா போங்க. ஏய், உங்களுக்கு படுக்கிறதுக்கா இவ்வளோ பெரிய இடம்? ஏய் எந்திரி, நீங்க வந்து குட்டி போட்டுட்டு எந்திரி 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 எந்திரி, அடிச்சுட்டு எந்திரி, ஓடு. குட்டியை போட்டுட்டு போட்டுட்டு ஓடிடுறது, ஓடு. எங்க தங்கம் என்னன்னா ஓடு. வாலிபங்கள் ஓடும் வயதாக கூடும், ஆனாலும் வந்து மாறாதது. நான் அங்கதான் இது போட போறேன். மாலையிடம் சொன்ன முடி போட்டதா பிரிவென்ற சொல்லை அறியாதது. அழகான மனைவி அன்பான துணைவி. எல்லாரும் போயிட்டீங்களா? ரொம்ப சந்தோஷம். நீ எப்ப சொல்ல? இப்ப இதுக்குள்ளதான் போகணும். எங்க நம்ம போகிறோம்? ஆனாலும் அப்பா யார் இருக்கா? நம்பர்னு சொல்லவும் பயப்பிள்ளைங்க அரண்டு அடிச்சு ஓடியே போயிட்டாங்க. சரி, நோ ப்ராப்ளம். மின்னல் கோடி வரணும்.
அம்மாடி அம்மாடி. சரி, யாரும் பேசல. நான் வச்சுட்டு செடி கொண்டு போகிறேன். ஒரு தனித்திருக்கு அழகிய ரகுவரனே. இது பூமிது. காணாத காட்சியெல்லாம் கண்டனே உன்னால். மானாமதுரை மலையை போ.